ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோஸ் போட்டு இல்லையா? எனக்கு இது முக்கியமான ஒரு வீடியோஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. அதனால் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரிங்களா? நான் வந்த லைவ் யூடியூப்பில் வந்த டைமில் வந்து நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்குறேன். நிறைய பேர் யூடியூப்பில் வந்து பார்சல் அனுப்பியிருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, அவங்களுக்கு பிடிச்சவங்க, அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கலாம், அக்கா, தங்கை, அம்மா, எல்லாம் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்க அனுப்பியிருப்பாங்க. அதை நான் பார்ப்பேன், நான் எக்ஸைட் பண்ணுவேன், பரவாயில்லையே யூடியூப்லேயே நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வந்து அவங்களுக்குலாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். நான் பார்க்கும்போது எனக்கு இந்த புடவை அனுப்பியிருக்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி முருகன் சிலை அனுப்பியிருக்கிறாங்க, ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, நிறையா பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போ நினச்சிட்டு இருப்பேன் நான் எக்ஸாக்டாக இருக்கும்போது சரி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கெல்லாம் யாரும் அனுப்புவாங்களா அந்த மாதிரிலாம் தாட்டில் நிறைய இருந்திருக்கிறேன். யூடியூப் வந்து போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளில் ஒரு வருஷம் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு வருஷம் ஆச்சு. அந்த டைமில் வந்து எனக்கிட்ட என்னோடய சப்ஸ்கிரைப் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு தெரியல, உங்கள் அட்ரஸ் தெரில எனக்கு, உங்கள் ஃபோன் நம்பர் தெரியல, நிறையா கேட்டிருந்தாங்க. இதில் எனக்கு என்ன பயம்னா, ஒரு சில பேர் நான் நம்பர் சொல்லணும், அட்ரஸ் கொடுக்கணும்னு சொன்னோம்னா அவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நம்பர்லாம் கொடுக்காதீங்க, அது வந்து தப்பாக போயிடும், லைவில் நம்பர் கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு மாதிரி, நான் புதுசாக வரேன் இல்லையா, எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல எனக்கு, அதில் ஒரு பயந்துட்டேன் நான். பயந்து ஒரு அட்ரஸ் மட்டும் நிறைய பேர் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு போட்டேன். அதுவும் என்ன சொல்லிட்டாங்க, அட்ரஸ் மட்டும் போட்டால் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது, உங்கள் நம்பர் மெயினாக வேணும் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அட்ரஸ் மட்டும் போட்டு எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப என்ன பேக் போனாக இருந்த ஒரு மனிதர், எனக்கு ஒரு பேக் போன், என்னுடைய வாழ்க்கையிலே நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். ஒரு நல்ல மனிதன் நான் என் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிதான் வேணும், வேறு ஒன்றும் முடியாது. இப்போ என்ன அவர் இல்லை இப்போ அதனால் வந்து அவர் எனக்கு கிஃப்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வாழ்க்கையிலேயே எனக்கு கிஃப்ட்டுன்னு வந்துட்டு சொன்னால் அவர் அனுப்பின கிஃப்ட்டு தான். மாறன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எனக்காக கிஃப்ட்டு பண்ணியிருந்தார். என்கிட்ட நிறைய வாட்டி சொன்னார், நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்கன்னு. அட்ரஸ் போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு போயிட்டு நான் பார்சல் வந்துடுச்சு போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். நான் போய் பார்த்தேன், அந்த இடத்துல இல்லை வரலன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாச்சு. திருப்பி அந்த பார்சல் வாபஸ் போயிடுச்சு, அவர் அட்ரஸுக்கு போயிடுச்சு போல இருக்குது. அதில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்பர் போடாமல் நான் விட்டுட்டேன் இல்லையா, அதனால் வந்து அதான் நான் சொல்கிறேன், எல்லாருமே தப்பாக நினச்சிடக்கூடாது. தப்பான ஹேங்கில் வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, அது வந்து தெரியல எனக்கு. தப்பான ஹேங்கில் எல்லாரையும் நான் பார்க்கக்கூடாது இல்லையா, நல்லவங்களும் இருக்கிறாங்கன்ற மாதிரி இப்போ தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒருத்தவங்க இருக்கும்போது அது தெரியாது, அவங்க ஒருத்தவங்க நம்மளை மிஸ் பண்ணால் தான் அந்த அந்த வழி என்னன்னு தெரியும், அவங்க எப்படிப்பட்டவங்க என்ன நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும். அது நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய என்ன சொல்கிறது, எனக்கு சொல்லவும் வாய் வரல, எனக்கு அழுவு தான் வருது. ஏன்னா அந்தளவுக்கு என்னை ரொம்ப நேசித்த ஒரு மனிதர். இந்த அளவுக்குலாம் ஒருத்தவங்க நேசிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு அப்படியே தோணியிருக்குது. என்ன சொல்கிறது, பக்கத்தில் இருக்கும்போது ஒரு பொருளோட வேல்யூ நமக்கு தெரியாது. நம்ம விட்டு விட்டு தூரம் பண்ணிட்டு, இல்லை நம்மளை விட்டு அது நம்மளுக்கு கிடைக்காதுங்கிற போது தான் நம்மளோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து யாரும் இந்த தப்பு பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லைவில் போடுறீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோம் சோசியல் மீடியானா நம்மளுக்கு எல்லாருமே எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க யாரும் உங்கள்கிட்ட அட்ரஸோ உங்கள் ஃபோன் நம்பரோ கேட்டாங்கன்னா வந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொடுத்துட்டு அவங்க என்ன இன்னும் என்ன பேசுகிற போகிறாங்க, பேசுனா அப்படி ஒரு மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் பிளாக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரிலாம் எனக்கு தாட் இப்போ தான் தோணுது, முன்னாடி பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி, சரிங்களா? பரவாயில்ல, அந்த மனிதர் நல்லபடியாக இருக்கணும். இப்போ அவர் இல்லைனாலும் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அவர் பார்சல் எனக்கு வந்துடுச்சு. அவங்க வீட்டிலேருந்து திருப்பி எனக்கு அனுப்பிட்டாங்க. நம்பரு திருப்பி நான் சொல்லிட்டேன், திருப்பி அனுப்பிட்டாங்க, வந்துடுச்சு, சரிங்களா? இப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன்று ஒன்றா பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா? வாவ்! இவ்வளோ பெரிய பார்சல் சொன்ன நான் நினச்சேன், சின்ன இதை கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு மேக்கப் கிட்டு ஏதாச்சும் ஒன்று அனுப்பியிருப்பாங்கன்னு நினச்சேன். பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ பெருசுன்னு பிரிப்போம் இப்போ. வாவ்! தெரியுதா உங்களுக்கு? வாவ்! வாவ்! சூப்பரான ஒரு சாரீப்பா. பயங்கரமாக இருக்குது சாரீ. வாவ்! நல்லா இருக்குதுல்ல? ஐயோ! சாஃப்டாக இருக்குது. பரவாயில்ல, எதிர்பார்க்கவே இல்லை நான் இந்த சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்பா கட்டினா அப்படி இருக்கும். சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது சாரீ. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அழுகையாக வருது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல சாரீ. இந்த சாரீ ஒரு சாரீ, சரிங்களா? இன்னும் இருக்குது, பார்க்கலாம், நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சாரீ வந்துருக்குது. அடுத்தபடியாக நைட்டி, ஒரு நைட்டி. இன்னும் நிறைய இருக்குது உள்ளர. உள்ள புதையலாட்டம் போயிட்டே இருக்கும் போல இருக்குது. 1 2 மொத்தம் 4 நைட்டிங்க. கலர்ஸ் நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது பாருங்க நைட்டிஸ்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்படிலாம் யாராவது அனுப்புவாங்களா எடுத்துங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு தெரியுமா? 4 நைட்டி. ஏற்கனவே ஒரு புடவை வந்திருக்குது. இன்னொரு புடவை. வாவ்! சூப்பராக இருக்குதுங்க. ஷோ, வாவ்! இது ஒரு எம்ப்ராய்டிங் புடவை. செம்மையாக இருக்குல்ல? இல்லை சாஃப்டாக இருக்குது, உடம்புல இருக்கே தெரியல. பொண்ணுங்க போய் நம்ம எடுத்தால் கூட இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க. ஒரு பையன் வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு காதல் கிடையாது, ஒரு பொண்ணுக்கிட்ட பழக்கம் கிடையாது, லவ் பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு என்ன தான் பண்ணியிருக்காரு. அதுவும் என்னோடய லைவை பார்த்து, வீடியோஸ் லைவை பார்த்து எனக்கு பிடிச்சி போய் என்கிட்ட பேசி போய் வந்திருக்கிறாரு பார்த்துங்களேன். அதெல்லாம் சொல்லும் போது ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த புடவை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறமா அந்த புடவைக்கு ஏற்ற மாதிரி பெட்டிக்கோட் மேட்சிங்காக ஒரு பொண்ணுங்க கூட மேட்சிங்காக எடுக்க கட்ட மாட்டாங்க. பெட்டிக்கோட் கூட உள்ளார அதை பாருங்கள், க்ரீன் கலர் கோட்டு, எல்லோ கலர் கோட், ரெண்டு பாவாடை கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே ப்ளவுஸ் இருக்கும், இருந்தாலும் ப்ளவுஸ் பீட்டு, அதுக்கு தனியாக ரெண்டு ப்ளவுஸ் பீட்டு. ஓ பா, இதெல்லாம் என்ன சொல்கிறது, மேட்சாக ரெண்டு வளையல் நல்லா இருக்குது. பர்ஃப்யூம் இதெல்லாம் வந்து எனக்கு என்ன புரியல, எனக்கு இந்த கத்திரிப்பு கலரில் இந்த மாதிரி ஃபாக் இந்த ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். இந்த கலரில் உள்ளதான், பர்பிள் கலரில் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாகில். அதை கூட அனுப்பியிருக்காரு பாருங்க எனக்கு. ஆனால் அவர் நான் பார்த்தது கிடையாது. என்ன லைவில் அவர் பார்த்துருக்காரு, ஆனால் நான் அவரை பார்த்தது கிடையாது. அவர் குரலை கேட்டது கிடையாது, எப்படி இருப்பான்னு தெரியாது. என்ன பார்த்துருக்காரு, போயிருக்காரு, அவ்வளோதான். மெசேஜ் பண்ணுவார் லைவில், நான் பேசுவேன், அவ்வளோதான். இந்த அளவுக்குலாம் ஒருத்தர் நம்ம லவ் பண்ணுவார், நம்மளுக்கு இப்படி ஹெல்ப் இருப்பார், நம்மளுக்கு நினச்சி கூட பார்க்கல. சந்தனம், குங்குமம் ரொம்ப அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் சந்தனம் வச்சா நல்லாயிருக்கும், குங்குமம் வச்சா நல்லாயிருக்கும்னு அடிக்கடி சொல்லுவார். லாஸ்ட்டாக நம்மளுடைய லிப்ஸ்டிக், லாக்மேயில் ப்ராடக்டில் லாக்மேயில் வந்து லிப்ஸ்டிக்கு. எவ்வளோ பொருளுங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நம்ம வாங்கினா கூட இந்த மாதிரி வாங்க மாட்டோம், அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக வாங்கியிருக்கிறாரு அந்த மனுஷன். நமக்கு அனுப்பியிருக்கணுன்ட்டு. அதுதான் அட்ரஸ் போட்டு போடாம விட்டுட்டேன் நம்பரு. அதான் என்னோடய பெரிய மிஸ்டேக் ஆகிடுச்சு இப்போது. அதனால் தயவுசெய்து இப்போ அவர் உலகத்தில் இல்லை, நம்ம பார்க்கணும்னு நினச்சா கூட பார்க்க முடியாதுன்றேன். என்னால் பேச முடியல. என்ன என்னால் ஒன்றும் முடிய மாட்டேங்குது. நல்ல நல்ல மனுஷன். எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்களே, ஹஸ்பண்ட்லேருந்து வாங்கின முதல் கிஃப்ட்டு என்னோடய தாலின்ற மாதிரி, அவர்கிட்டேருந்து வாங்கின முதல் கிஃப்ட் வந்து நான் தான். அவர் ஆசைப்பட்டு எனக்கு கொடுத்த சாரி, நைட்டிஸ் எல்லாமே எனக்கு ஒரு நினைவுகள், அவர் நினைவுகளை எனக்கு அப்படியே ஏற்படுத்திட்டே இருக்கும். நல்லா இருக்குது, சூப்பராக. இப்படிலாம் தோணுமான்ற கூட தெரியல. இது லவ் பண்ணுற கூட எந்த அளவுக்கு பண்ணுவாங்க கிஃப்ட்டுன்னா, ஒரு ரோஸ் வாங்கிட்டு அது ரோஸோட முடிச்சிருவாங்க. ஏத்தாப்புல பார்க்குறவங்கள்ட்டே, பார்த்து பழகி பேசுகிறவங்கள்ட்ட என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பொக்கை கொடுப்பாங்க. ரோஸ் தான் மெயினாக எல்லோரும் கொடுப்பாங்க. அவர் ஒரு 50 ரூபா 10 ரூபாயில முடிஞ்சிடும் அது இதுவே, சரிங்களா? அப்படிலாம் கொடுத்துருவாங்க. ஆனால் இவர் வந்து எப்படி ஒரு ஒய்ஃபுக்கு எப்படி என்ன கிஃப்ட் எல்லோரும் வாழ்நாள் ஒய்ஃப் வந்தால் எப்படி இருப்பாங்களோ, அது எப்படி கணவன் மனைவிக்கு இப்படி கணவன் மனைவிக்கு என்னென்ன கொடுத்துருவாங்களோ அந்த மாதிரி எல்லாமே எனக்கு கொடுத்துருக்கு, வாங்கி அனுப்பிட்டாரு. ரொம்ப நன்றி. உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும். ரொம்ப thank you so much Maran. ரொம்ப மிஸ் பண்ணுறவங்கள.
என்ன அது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு இந்த அளவுக்கு நீங்கள் லவ் பண்ணுறது எனக்குன்னு. அது எனக்கு பெரிய ஒரு கவலையாக இருக்குது. என்ன பண்ணுறது? அதுதான் நான் சொல்கிறேன்னா, யாராவது லவ் பண்ணுறீங்கன்னா முதல்ல சொல்லிடுங்க. அதை வெளியில் சொல்கிறது தான் மெயின். அதனால அவங்களுக்கு எத்தாப்புல உள்ளவங்க வந்து எஸ் சொல்கிறாங்களோ நோ சொல்கிறாங்களோ அது அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் சொன்னால் தானே அவங்கள்ட்ட என்ன பதில் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, மனசு விட்டு தோணு சொல்லிட்டீங்கன்னா அது என்னன்னு தெரிஞ்சு போயிடும். நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்க ஒத்துப்பாங்களோ, அவங்க அப்செட் பண்ணுவாங்களோ பண்ண மாட்டாங்களோ நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க. வச்சு அதுவே உங்களுக்கு மன உளைச்சலாக மன அழுத்தம் உளைச்சலாகி உங்களுக்கு அதான் சொன்னாங்க, அவங்க வீட்டிலேயே சொன்னாங்க, அவங்க அம்மாவும் சொன்னாங்க, மன உளைச்சல் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இன்சிடென்ட் நடந்துக்கு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு என்ன அறியாமல் எனக்கு அழுவ வந்துடும் போல இருக்குது. இந்த மாதிரி இப்போ அவரோட பார்சல் நான் எல்லாருக்கும் உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி அழுவ வேணாம், சரிங்களா? அவர் பார்சல் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எனக்கு அனுப்பியிருக்காரு, சரிங்களா? அப்புறம் வந்து என் லவ் ஸ்டோரி கேட்டிங்க, அவரோட லவ் ஸ்டோரி தான் இது. அது வந்து அவர் எனக்கு லெட்டராக ஒன்று அனுப்பியிருக்கிறாரு. அதை வந்து ரெண்டாவது வீடியோஸில் போடுறேன், சரிங்களா? பார்ட் 2ல் சொல்கிறேன் நான். அவர் எப்படிலாம் என்னை லவ் பண்ணாருன்ற மாதிரி லெட்டர்ஸ் எழுதியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு பார்ட் 2ல் சொல்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ரொம்ப மிஸ் பண்ணுற மணி மாறன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much, சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு இல்லை, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. Thank you so much, ரொம்ப நன்றி. நீங்கள் இருந்தாலும் உங்கள் பார்சல் நான் எனக்கு வந்துருச்சு, சரிங்களா? கண்டிப்பாக இதை தச்சு நான் கண்டிப்பாக கட்டுவேன். கண்டிப்பாக இது பொங்கல் கட்டுவேன், நான் சொல்லியிருக்கிறேன். பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த புடவை தான் கட்டுவேன் நான், சரிங்களா? Thank you so much, ரொம்ப நன்றி. Miss you. என்ன சொல்கிறது, அதுதான் சொல்லணும், மிஸ் you தான் சொல்ல முடியும் என்னால், எதுவும் சொல்ல முடியாது, சரிங்களா? Thank you so much, ரொம்ப நன்றி, சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருக்கிறது உங்கள் Amutha Surya. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் then share பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? Tata, bye bye.